கோல்டு தங்க நகைகள் வாங்குறதுக்கு ஏதோ சம்திங் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் நீங்கள் விரயம் பண்ணக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மல்டிபிள் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்பயோ போட்டு வச்சிருந்த பணமோ எப்பயோ கொடுத்து வச்ச பணமோ ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். முத ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது பயன்றது என்னன்னாக்கா அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள் அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்முடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை Guru தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா ஐ மீன் முந்நூற்றறுபது டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் முந்நூற்றறுபது டிகிரி மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் முந்நூற்றறுபதாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் பன்னெண்டு ராசியாக பிரிக்கிறப்ப முப்பது முப்பது டிகிரியாக முப்பது இன்ட்டு பன்னெண்டு சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு முந்நூற்றறுபது வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த அஞ்சு நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான்.
ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்ட்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா? ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா? அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்கு பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள், அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்ட். அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அது அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், Guru Pearchi வந்தால் என்ன, சனி பெயர்ச்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னென்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த பன்னெண்டு வயசு பத்து வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும் படிக்கணும் ஏதோ ஒரு சம்திங், வேறு என்ன வேலை தர முடியும்? பன்னெண்டு வயசு பத்து வயசு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே இருபது டு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும் அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம Guru Pearchi பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா அந்த Guru Pearchi என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த Guru பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்மளுடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் இந்த தாரமாக வாழ்வாதாரமாக அப்படின்றதுல வரும், கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு மீன ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் அந்த ஆண்டு உதயமாகுது. அந்த ராசி அதிபதியும் உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அது சுயசாரம் பெற்று சுய நட்சத்திரம் பெற்று வாழ்கிறது இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அமைப்பு. மற்ற ராசிகளுக்கெல்லாம் கூட இந்த அமைப்பு கிடைக்காது. அப்போ ஐந்து தான் அப்படின்றப்ப உங்கள் சிந்தை வழி மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. இது வரைக்கும் இருந்த மீனராசி நேயர்கள் வேறு, இப்போ இருக்க போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி ஆண்டுன்றது உங்களுக்கு மனமாற்றன்றது மிகப்பெரிய அளவில். ஒரு விஷயத்தை எடுத்திங்கனாக்கா அது இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய நடவடிக்கை, இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஏழு குடையனும் உங்கள் ராசியிலே இருக்கார். இது வரைக்கும் உங்களோட அனு அனுசரித்து போகாத கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் உங்களோட அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா உங்களுடைய புதன். புதன் இருக்கிறது உங்கள் ராசியிலே இருக்கார். இந்த ஆண்டு பிறப்புன்றது உங்கள் ராசியிலே இருக்கிற அந்த புதன் அது சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். கூட ராகுவும் இருக்கார், அவரும். அப்போ உங்களுடைய நெளிவு சுழிவான தன்மை, உங்களுடைய சிந்தை வந்து ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக, அதாவது ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக, அதாவது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை வந்து அடுத்தவங்க, அதை அடுத்தவங்கனாக்கா உங்களுடைய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்களால டயக்னோஸ் பண்ணவே முடியாது. அவ்வளோ சூசகமான தன்மையில் நீங்கள் நடவடிக்கை இருக்கும். உங்களுடைய நடவடிக்கை எப்படி நடவடிக்கையும். ஏன்னா ஒன்பது கூடைய பாக்கியாதிபதினு செவ்வாய் அவரும் உங்களுடைய ராசியில் இருக்கார். பெரிய அளவில் மாற்றம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏழு ஒன்பது தான் அப்படின்றப்ப சக்ஸஸ் அப்படின்றது சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் இருக்கும். ஒரு தொழில் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதில் இருந்து பெரிய அளவில் மாற்றம், புதிய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது சந்திரன் வேறு, சந்திரன் செவ்வாயோடைய காம்பினேஷன் வேறு ஒர்க் ஆகுது. அப்போ பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் ராசியிலேருந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதும் மிகப்பெரிய யோகம். அது பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டு குடைவனே இருக்கிறது அப்படின்றது விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறது சுபவிரயங்கள். இப்போ ஏதாவது ஒரு வீடு கட்டுறது உங்கள் சிந்தனைக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் போட்டிருந்தீங்க, ஏதாவது ஒரு எதிர்கால நடவடிக்கை, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏதாவது ஒரு, அதாவது உங்களுக்கான முதலீடாக வச்சுக்கலாம், அல்லது உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் மீன்ஸு அதாவது ஏதாவது ஒரு லேண்டு மேலே போடுறது, வண்டியில் போடுறது, ஏதோ ஒரு சம் அசையா அசையா சொத்து வழியாக கோல்டு தங்க நகைகள் வாங்குறதுக்கோ, ஏதோ சம்திங் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் நீங்கள் விரயம் பண்ணக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மல்டிபிள் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நீங்கள் சரியான நேரத்தில் சரியாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பு, சரியான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நான்காம் அதிபதி ராசியில் இருக்கார். வீடு, வண்டி, வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏழாம் அதிபதி லக்னத்திலே இருக்கார், ராசியிலே இருக்கார், ஏழாம் அதிபதி மீன ராசியிலே இருக்கார் அப்படின்றப்ப ஒரு திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் வேகமாக நடக்கும். அது ஐந்து காதல் திருமணங்கள் அதிகமான சக்ஸஸ் ஆகும். மறுமண திருமணங்கள் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட தள்ளி போயிட்டே இருந்துச்சு. மேரேஜ் லைஃபே எனக்கு இன்னும் செட் ஆகலை, நான் வந்து விரைய நிறையா பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். வரன்கள் எங்களுக்கு சூட் ஆகுறது அவங்களுக்கு சூட் ஆகலை, அவங்களுக்கு சூட் ஆகுறது எங்களுக்கு சூட் ஆகலை. அப்படி சூட் ஆகலைன்றதெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு சூட் ஆகிறதும் ஆகாததும் என்னன்னாக்கா உங்களுடைய மன ரீதியான ஒரு தன்மை தான். அதாவது ஜாதகத்தை வந்து பொருத்தி பார்த்து இதுதான் அப்படின்றது முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா ஜாதகம் உங்களுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, இதுதான் அப்படின்னு, இதுக்குட்பட்டு ஜாதகமும் வரும் பட்சத்தில் தான் அப்படின்றது தான் உங்களுடைய கருதுகோளாக இருக்கும். அதாவது என்னன்னாக்கா வேறு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் ஒன்று வச்சுருப்பீங்க, அதெல்லாம் உட்பட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்து இந்த ஜாதகமும் விட்டா வெறும் ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு வேறு எந்த விதமான ஜ ஜாபோ எஜுகேஷனோ வெல்த்தோ எதையுமே பார்க்காம நீங்கள் வெறும் ஜாதகத்தை மட்டும் நீங்கள் பார்க்க போகிறதில்ல. அப்போ இதெல்லாமே கன்சிடர் பண்ணுற பட்சத்தில் ஜாதகம்ன்றது ஒரு சப்போர்ட்டிவ். உங்களுக்கு அதிகபட்சம் யார் யார் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான ரிஷப ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, இந்த ராசி அன்பர்கள் தான் உங்களுக்கு அதிகபட்சம் அமைஞ்சாங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவோ அவங்களால எந்த விதமான பெருசாக ஒரு நலிவு அப்படின்னு வராது. மற்ற ராசிகளை பண்ணும் பட்சத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஆன அந்த எவனா தான் நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் கூட அவங்க வழி சில ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கக்கூடிய சூழல்கள்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த தசாபுத்திகள் காலங்களில் வந்தே தீரும். ஏன்னா ஒரு ஆறு குடைய திசையோ எட்டு குடைய திசையோ அந்த ஆறு குடைய ராசியாக இருந்து எட்டு குடைய ராசியாக இருந்து வரும் பட்சத்தில் அதிகமாக, ஏன்னா உங்களுக்கு இந்த சந்திரன்றது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கனால உங்களோட எண்ண ஓட்டன்றது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மாறிக்கிட்டேன்றதை விட உங்களுக்கு எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கோ அதெல்லாமே என்னன்னாக்கா உங்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் உங்களுடைய ஒரு உறவினர்களாக இருப்பாங்க அல்லது உங்களுடைய வெல்விஷராக இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களாம் க்ரியேட் பண்ணிக்குவீங்க. ஆனால் உங்களுக்கான வெல்விஷரோ உறவினர்களோ பர்மனெண்ட்டாக வேறு யாருமே வரமாட்டாங்க. வர வேறு யாருன்னாக்கா உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தால் கூட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய தன்மையில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உங்களுக்கான ஒரு ஈர்ப்புன்றது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதிகபட்சம் ரிஷபமோ கடகமோ விருச்சிகமோ மகரமோ இருந்தால் ஓரளவுக்கு ச உங்களை அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள், அவங்கள அனுசரித்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ராசி நேயர்களாக இருந்தாங்கனாக்கா கொஞ்சம் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒவ்வாமைத்தன்மை அதிகமாக இருக்கும். அது சிம்மமும் துலாமும் இருந்துச்சுனாக்கா ஒத்தே வராது. உங்களுக்கும் அவங்களுக்கும் கம்ப்ளீட்டாக ஒத்து வர்றதுக்கான வாய்ப்பு. இத்தனையும் சிம்மம் உங்களுக்கு நட்பு பெற்ற தன்மை தான் அந்த கோள், அதாவது சூரியன்றது குருக்கு நட்பு பெற்றது. ஆனால் இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு அதிகபட்சம் டிஸ்பியூட்டு பிரச்சனைகள் அவங்கள பற்றி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அவங்கள அவங்களால தரக்கூடிய டார்ச்சர்கள்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாகவே இருக்கும். துலாம் சொல்லவே வேண்டியதில்லை, அவங்க வழி நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் தான் மிச்சம் அந்த தன்மையில் இருக்கும். தனுசு உங்களுடைய ராசி தான் அவர், பட் இருந்தாலும் பொறுப்பற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கும்பம் சொல்லவே தேவையில்லை, அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அல்லது மேசனாக்கா நீங்கள் அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். நான்காம் இடத்துக்கு அதிபதி ஓரளவுக்கு ஒத்து போய்க்கும், அவ்வளோதான். ஆனால் ஓரளவுக்குனாக்கா ரெண்டு பேரும் மைண்ட் செட்டு பிரிஞ்சிருக்கும், பட் ஃபிசிக்கலாக ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி அதாவது சில விஷயங்கள் என்னன்னாங்க ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குமோ இல்லையா, சில விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் டெட் அகென்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மற்ற நான்கு நான் சொன்ன அந்த நான்கு ராசிகள்ன்றது உங்களுடைய அனுசரித்து போயிடும், அல்லது நீங்கள் அனுசரித்து போயிடுவீங்க. ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அது இருக்கும். எப்பயுமே ஆறு கூடைய எட்டு கூடைய திசைகள் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் தரும். அது சூரிய திசையோ அல்லது சுக்கிர திசையோ மட்டும்தான், அல்லது சூரிய திசையில் சுக்கிர திசையோ, அல்லது சுக்கிர திசையில் சூரிய திசையோ, அல்லது சூரியன் திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் சூரிய புத்தி, இதுதான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மன உளைச்சலையோ கஷ்டத்தையோ தம்பதிகளுக்குள்ளே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் அப்படின்றத தாண்டி குடும்ப வாழ்க்கை அப்படின்றது ஓரளவுக்கு not bad not good இந்த மாதிரி தான் அமையும் உங்களுக்கு. பட் கிடச்சதை வச்சு நீங்கள் லிவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெற்ற மனிதராக இருப்பீங்க. ரொம்ப காம் டைப் ஃபெல்லோ. நீங்கள் வந்து ரொம்ப எதிர் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. பட் அவங்க உங்களை ஆளுமை பண்ணக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றப்ப ஏழு கூடைய சுயதொழில்னு சொல்லக்கூடிய ஏழு கூடைய புதன் தான் இப்போ ராசியில் இருக்கார். பத்து கூடைய Guru தான் இப்போ ரெண்டுலேருந்து மூணுக்கு போகிறார். இது நாள் வரைக்கும் பணம் முடை நிறையா இருந்திருக்கலாம். உங்களுக்கான கணக்குன்னு இருந்தால் கூட அதில் பணம் இல்லாத தன்மையில் இருக்கலாம். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்பெகுலேஷன் பரவாயில்ல, வரவு செலவு பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல உதயமாகிறது இந்த ஆண்டுன்றது கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அது உதயமாகி அந்த அதிபதியும் உங்களுக்கு லாப ஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்படின்றப்ப பண வரத்துன்றது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கம்யூனிகேஷன் கேட்ட இடத்துல ஈஸியாக கொடுப்பாங்க. அல்லது எப்பயோ போட்டு வச்சிருந்த பணமோ எப்பயோ கொடுத்து வச்ச பணமோ ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும், இல்லை பூர்வீக இடம் எது இருந்துச்சுனாக்கா அதை டிஸ்போஸ் பண்ணி உங்களுக்கான வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கான லைஃப் பார்ட்னருக்கு இதை அதிகமாக லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு வருதும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைவியாக இருக்கும், துணைவியும் துணைவனுக்கும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மீன்ஸ் அவங்க வழியாகவும் உங்களுக்கு அவங்களுக்கு கிடைச்சா உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தானே, அந்த வழி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியில் கொஞ்சம் நசிவு தன்மை ஏற்கனவே இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். வேலையே இல்லாமல் இருந்தேன் அப்படின்னா இப்போ வேலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கம்யூனிகேஷன் இடத்துல தான் இந்த மூணாம் இடத்துல தான் Guru பத்து கூடை மூணில் வரப்போ ஒரு மார்க்கெட்டிங் சைடில் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன் இருக்குது. எனக்கு மூணாம் இடத்துல இருக்க Guru யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்படின்றப்ப செவ்வாயின்றது வேலை மாற்றத்தை தரும், சூரியன்றது புதிய பணி நியமனத்தை தரும். அதே மாதிரி சந்திரன்றது உங்களுக்கு என்ன நீங்கள் பிடிச்ச மாதிரி ஒரு உத்தியோகம். அப்போ இந்த ஆண்டுன்றது புதிய வேலை வர்றதுக்கோ அல்லது ஜாயின் பண்ணுறதுக்கோ அல்லது உயர்கல்வி சார்ந்த படிப்புகளை நீங்கள் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறதுக்கோ அது அந்த படித்த கல்வியிலேயே நீங்கள் ப பணம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ மீனராசி நேயர்களுக்கு இன்டர்னல் லைஃப்ன்றது கொஞ்சம், அதாவது பாதி கனவு பாதி நனவு இந்த க தன்மையில் தான். அப்போ அதையும் தாண்டி அதையும் அக்செப்ட் பண்ணி போகும் பட்சத்தில் அழகாகவே வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள். எதையுமே என்னன்னாக்கா நம்ம ஏற்றுக்கிற தன்மையில் தான் இருக்கிற வாழ்க்கை எப்படின்றது இருக்கும். அதாவது நம்ம ஏற்றுக்காத தன்மையில் ஒரு புளிப்பையும் ரசித்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது புளிப்பை இனிப்பு மாதிரி தெரியும். அது இனிப்பே நம்ம முகம் சுளிச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னாக்கா அந்த இனிப்பே கசப்பு மாதிரி தெரியும். அப்படின்றப்ப என்னன்னாக்கா அடுத்தவங்க நீங்கள் என்ன பொருளை சாப்பிட்றீங்கன்ற உங்கள் முகபாவனத்தை வச்சு செய்கிறப்ப நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று முகத்தை காட்டிக்கிட்டு இருக்க நபராக தான் இருப்பீங்க. அப்படின்றப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அழுகன்றது அடுத்தவங்களுக்கு தெரியாது, உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கான உலகம் தனி உலகமாக இருக்கும். அதில் வாழக்கூடியவங்க உங்களுடைய ஃபேமிலி மெம்பராக இருப்பாங்க. உங்களுக்குன்னு பெருசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுன்றது ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு பகை பெற்ற தன்மை உள்ள ஒரு அவங்க ராசியிலே இருக்கார், வர கூட ராகுவோட இருக்கார். அப்போ உங்களுடைய யார் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு எதிரியாக வர்றதுக்கான வாய்ப்புகளோ, எதிரியானாக்கா அந்த இந்த டைம் உங்களுக்கு எதிரியாக உங்களுக்கு எதிர்ப்பாக வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீடித்த ஃப்ரெண்டு அல்லது திக் ஃப்ரெண்டு அல்லது ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு யாரையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த ஆண்டுன்றது அதிக அவங்க வழி உங்களுக்கு விரயங்கள் ஆகிறதுக்கோ அவங்க வழி சில அவமானங்கள் அல்லது உங்களுக்கான லாபத்தில் அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களுக்கு பேர் உங்களுது, பட்டு பெனிஃபிட் அவங்களுது, அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி அதாவது அந்த மாதிரி நபர்கள்ட்ட வந்து கொஞ்சம் எட்டாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் அனுகூலமான மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த ராசிக்குன்றது ஐந்தாம் இடத்துல உதயமாகி அந்த உதய ஸ்தானாதிபதி அந்த ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுன்றது மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைக்கிறது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ என்னத்தை நினைக்கணும் அப்படின்றது மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணால் போதும். அதுவும் சந்திரன் தான். அந்த குழப்பமான மனநிலையில் நீங்கள் தாண்டி வாங்க. அதிகபட்சம் இந்த புதிய தொழில் முயற்சிக்கு ஏதாவது இனிஷியேட் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி தான் உங்களுடைய ராகுவும் சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கான நீங்கள் எதுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அது உங்களுடைய வீட்டு, அதாவது ஃபேமிலி மெம்பர், உங்களுடைய வாழ்க்கை துணை, அவங்களும் இணைந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது. நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில், உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.